எனக்கு கொஞ்சம் சிங்கள ஃபேன் பேஸ் கூடிக்கொண்டிருக்கு.
உண்மையிலே ஒரு காணொலியில் சொல்லியிருக்கிறது கொஞ்சம் நம்பலாம்.
ம்
என்றால் ரணில் மீட்பார், அவர் வந்து எப்போ என்ன வேலை செய்வாருன்னு தெரியாது. திடீர்
ம் நாமல் ராஜபக்ச அடுத்த ஜனாதிபதி.
அப்படியாமா அந்த சோதனைகள் சாவடிகள் எல்லாத்தையும் தாண்டி நீதிமன்றத்தில் சரண் அடைந்த பிறகுதான்.
ம் வணக்கம் மவின், Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம்.
வணக்கம் ஜெகன். இன்று பல விடயங்கள் பற்றி பார்க்க போகின்றோம். அதில் முக்கியமாக நாமல் அவர்கள் கைது.
கைது இல்லை, கைது உத்தரவிடப்படும்.
கைது இல்லை, அவருக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அவருக்கு பிணை வழங்கப்பட்டு விட்டது.
ம் சரி, அது சரிதானே மொயின்ராஜ், எனக்கு பிடியான பிடிப்பிக்கப்பட்ட அந்த பிணை வழங்குறது சரிதானே?
ம் அது என்ன என்ன பிரச்சனையேண்டா, அவருக்கு பிடியாணை வழங்கப்படும் போது அவர் மாலத்தீவில் இருந்தார்.
ம்
அப்போ பிடியாணை வழங்கப்பட்டால் இல்லை அரசு அதிகாரிகள் எல்லாருக்கும் கைக்கும் போயிடும், இவரை கைது செய்ய வேண்டும்.
ம்
அப்போ அவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இறங்கி அந்த சோதனைகள் சாவடிகள் எல்லாத்தையும் தாண்டி நீதிமன்றத்தில் சரண் அடைந்த பிறகுதான் அவருக்கு வந்து பிணை வழங்கப்பட்டிருக்கிறது.
ம்
அப்போ கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் இருந்தவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்?
ஆ
ஒரு நீதிமன்றத்தால் இவரை கைது செய்யுங்கள் என்று ஒரு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அவர் இவ்வளோ பாதுகாப்பு உத்தியோகத்தை தாண்டி வந்து நீதிமன்றத்தில் வரை சரணடைகிற வரைக்கும் இவர்கள் என்ன செய்தார்கள்?
அவர்களுக்கு வேலை வேறு வேலை வேறு இருந்திருக்கலாம்.
இதே இதே ஜெகநாதன் அவர்கள் வந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தை தாண்டி இருந்தால் என்ன நடந்திருக்கும்?
இதுக்கு என்ன என்ன குற்றச்சாட்டுறியா?
அப்ப இல்லை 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 நான் சொல்றேன்.
நான் குற்றச்சாட்டுறாண்டு
அப்ப சட்டம் என்றால் எல்லாருக்கும் பொதுவு தானே.
இல்லை. இதே ம் அண்மையில் கூட புலம்பெயர் தேசத்திலேருந்து வந்த ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார்.
ம் உடனே கைது செய்யப்பட்டிருந்தார்.
தா
பழைய கேட்டதுக்கு பழைய சட்டமா ம்
பழைய சட்டம் என்று. அப்போ உதாரணமாக இப்படியான விடயங்கள் வருகின்ற பொழுது பாராளுமன்ற உறுப்பினர்களை, குறிப்பாக தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களை ஏன் உடனடியாக கைது செய்யல? அண்மையில் கூட sritharan அவர்கள் வெளிநாடு செல்கின்ற பொழுது இந்த பிரச்சனை வந்தது.
பிரச்சனை வந்தது, இவர் செல்லையிலான தடுத்து நிறுத்தினார்கள்.
ஆ தடுத்து நிறுத்தியிருந்தார்கள். அப்போ ஏன் திடீரென்று நாமள நாமளுக்கு மட்டும் இந்த சிறப்புரிமை, பாராளுமன்ற சிறப்புரிமை என்றால் அது பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருக்கும் இருக்கணும்.
சிறப்பு சிறப்பு இருக்க வேண்டியதுதானே. அப்போ சட்டம் எல்லாருக்கும் பொதுவு தானே.
ஆ அப்போ ம்
அப்போ ஒரு நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை கூட அவமதித்து இருக்கிறார்கள் இந்த நாட்டில் என்றுதான் இதன் பொருள்.
ம் ம் உண்மையிலேயே இதான் பொருளாக இருக்கின்றது.
ஊழலை ஒழிப்போம் என்ற அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்கிறது?
ம் அண்மையில்
அல்லது நீதிமன்றத்தினுடைய அந்த தீர்ப்பு வந்து சரியான முறையில் வந்து போய் சேரலையோ, கட்டுநாயக விமான நிலையத்தை நோக்கி சரியான முறையில் போய் சேரலையா, அந்த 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 ரீதியில பார்க்கணும்.
ம் சரி, ஒன்று சேவ் பண்ணி விடுங்க. ரெண்டு பக்கம், அங்கே ஒரு குத்து இங்கே ஒரு குத்து.
அல்லது போனதா தாமதி தாமதித்து போனதா, அல்லது அங்கே போனவர்கள் அந்த அந்த லெட்டர் எடுத்து பார்க்காம அப்படி ஓரமாக வச்சார்களா?
ம் இல்லாட்டி அவர்கள் வேலை வேலையாக இருந்தார்களோ தெரியல, அல்லது ஒரு நாள் முழுக்க அந்த லெட்டர் பார்க்கப்படலையோ, அப்படி நிறைய விஷயங்கள் இருக்கலாம். வேலை பிழை இருக்கலாம் தானே, பிழை இல்லாமலும் இருக்கலாம் தானே, வேறு வேலை இருந்திருக்கலாம், அது அளப்பு இல்லாமல் இருக்கலாம்.
இருக்கலாம் இருக்கலாம்
ஆனால் புலம்பெயர் தேசத்திலிருந்து யாரும் வந்தாலோ இல்லை தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் வந்தாலோ அவர் அந்த டைமில் வேலை இருக்காத, வேலைக்கு இல்லாமலும் இருக்கலாம்.
இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம்.
அப்போ அப்படி இப்படி நிறைய விஷயங்கள் தொடர்ந்து நடந்த வண்ணம் இருக்கின்றன.
அதுதான் இது.
அதில் ஜோன்சன் பெர்னாண்டோ பழைய அமைச்சர் வந்து ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார்.
அதாவது ஒவ்வொரு பாடவிலையும் பத்து நிமிடங்கள் அதிகரிக்கலாமா?
அது இருக்க நாமல் ராஜபக்ச அடுத்த ஜனாதிபதி.
அப்படியாமா?
ம் அட என்ன சொல்கிறேன்னு மட்டும் பார்த்தீங்கன்னா, நாமல் ராஜபக்ச அவர்கள் ஜனாதிபதியாக வருவார் என்று வெளிநாட்டு சில ஆய்வுகளிலேயே சொல்லியிருக்கின்றார்கள்.
சரியா இருந்துட்டு போட்டோம்.
வெளிநாட்டு புலனாய்வுத்துறையினர் கூட தங்களுடைய ஆய்வின் அடிப்படையில் சொல்லியிருக்கின்றார்கள்.
அது ஆதகமா?
ஆ
ஆதகம் பழைய காலத்தான் அந்த ஆய்வு முறையிலேயே எழுதி வச்சிருக்காங்களா, இல்லை இப்போ எழுதி வச்சதாமோ?
எழுதி வச்சிருக்க இல்லை இல்லை இப்போ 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 வெளிநாட்டு தங்களோட புலனாய்வாளர்கள் சொல்லியிருக்கிறாங்க.
ஆ சரி சரி. இது அந்த அந்த மஹிந்த அணியன் வந்தாலே அந்த ஜோசியம் அதுகள் இதுகள் மந்திரங்கள் எல்லாம் கூடி விளையாடும்.
ம்
அப்ப
அதே மாதிரி வேறு ஜோசியம் பார்த்துட்டேன்னு சொல்லிட்டுமோன்ற கேள்வியும் எழுகின்றது. ஆனால் உண்மையிலேயே இந்த
இந்த அணி வெல்லுமா வெல்லாதா, உலக சம்பியனை கைப்பற்றுமா இல்லையா, பச்சை கிளி இப்போ சொன்னது
உண்மையிலே பொதுஜன பெரமுன சம்பந்தமான ஒரு ஒரு மித்தோ அல்லது ஏதோ ஒரு வகையில் பொதுஜன பெரமுன தான் அடுத்த ஆட்சியை கைப்பற்ற போதுன்ற கதை வந்து பெருசாக அடிபட்டு கொண்டிருக்கிறது. இது பொதுஜன பெரமுன தான் கிளப்பி விட்டேன் எல்லாருக்கும் தெரிந்தால் கூட உண்மையிலேயே இந்த விஷயங்கள் போய் சேருகின்ற பட்சத்தில்
எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இதே நேரத்தில் இன்னொரு விடயம் உதயன் கம்பம் சொல்லியிருக்கிறார், இந்த ஆட்சியை வந்து கவிழ்ப்பதற்காக எல்லா எதிரணிகளும் ஒன்றிணையுங்கள். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அடுத்த வருடம் வந்து ஒரு பாராளுமன்ற தேர்தலை நாங்கள் எதிர்கொள்ள வேண்டும், அதுக்காக இந்த ஆட்சியை நாங்கள் கவி கவிழ்க்க வேண்டும்.
ம்
ஜனாதிபதி இருந்துட்டு போட்டும், அவர் என்னவோ இருந்துட்டு போட்டும், அது மக்களை தெரிவு செய்யட்டும்.
ம் ம்
ஆனால் பாராளுமன்றத்தை வந்து நாங்கள் கைப்பற்ற வேண்டும், அதுக்காக எதிரணியில் இருப்பவர்கள் எல்லாருமே ஒன்றிணைய வேண்டும் என்ற ரீதியில் அவர் சொல்லியிருக்கிறார்.
கைப்பற்ற வேண்டும். ம் ம் ஏண்டா இன்னும் ஆள் எம்பி இல்லை தானே, அடுத்த பாராளுமன்றத்தில் எம்பியா வரும்.
இதுதான் அப்ப
அது மட்டும் இல்லாமல் ரணில் விக்ரமசிங்கே தலைமையில் ஒரு எதிர்க்கட்சி ஒன்று உருவாக போகின்றது, அதாவது எதிர்க்கட்சியினுடைய கூட்டினை உருவாக போகின்றது என்று அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டு கொண்டே இருக்கின்றன.
அது அதை கொஞ்சம் நம்பலாம்.
ம்
என்றால் ரணில் மீட்பார், அவர் வந்து எப்போ என்ன வேலை செய்வார்னு தெரியாது.
ம்
திடீரென ஜனாதிபதி ஆவார், திடீரென பிரதமர் ஆவார். அப்போ அந்த
திடீரென தேசிய பட்டியலில் வந்து பிரதமர் அவர் இலங்கை வரலாற்றிலேயே முதல் முறையாக
தேசிய பட்டியலில் வந்து பிரதமரானவர் மட்டுமில்லை, ஜனாதிபதியான பிரதமர் இல்லை ஜனாதிபதி.
ஜனாதிபதி ஜனாதிபதியானார். அப்போ இப்படி நிறைய விஷயங்கள் இங்கே நடக்கிற பட்சத்தில் வந்து இதுவும் நடக்கலாம் என்று ஊகிக்கப்படுகின்றது.
ம்
ஆ ம் ம் அப்போ ஏன் எங்களுக்கு கூட ஒரு ஏன்டா அரசியல் சேனல் கதைச்சு கொண்டு Muspaththi என்று பேர் வச்சுக்கிறீங்க?
ரணில் அவர்கள் சார்ந்த விடயங்களை நாங்கள் எதுவும் சொல்ல இயலாது, எப்போ எது செய்வார்னு தெரியாது. ஏன்னா எங்களுடைய இலங்கை அரசியல் ஒரு Muspaththi, அதனால தான் நாங்கள் முஸ்பாத்தியான வைத்து அரசியல் வைத்துக் கொண்டிருக்கிறோம்.
முஸ்பாத்தியா சில போய் கொண்டிருக்கு ம் என்றும் சொல்லியிருந்தாங்களப்பா. இது வந்து பெரிய நீண்ட நெடிய பொருளாக பேசப்படுகின்ற இந்த நேரத்தில் இந்த அரசாங்கம் எடுக்கிற சில முடிவுகள் வந்து சர்ச்சைக்குரியதாக மாறி இருக்கின்றன.
போயிடலாம். குறிப்பாக பிரதமர் அவர்கள் அறிவிட்ட அறிவித்தல், அதாவது ஒவ்வொரு பாட வேலையும் பத்து நிமிடங்கள் அதிகரிக்கலாமா சொல்லியிருக்கிறார்.
அதிகரிக்கலாம்னு சொல்லியிருக்கிறேன்.
அதாவது ஹரிணி அவர்கள் பிரதமர், இலங்கை திருநாட்டின் பிரதமர் ஹரிணி அவர்கள் ஒரு அறிவித்தல் விட்டிருக்கிறார். ஒவ்வொரு பாட வேலைகளையும் பத்து நிமிடங்கள், ஏற்கனவே நாற்பது நிமிடம் என்ன ஒரு பாட வேலை.
ம் நாற்பது நிமிடம் ஐம்பது நிமிஷம் கிட்டத்தட்ட ரெண்டு மணி ஆகும் நினைக்கிறேன்.
அப்போ அதுக்கு அதுக்கு எதிர்கட்சி எதிர் எதிரணியை சார்ந்தவர் சொல்லியிருக்கிறார். அது வந்து மரப்பலகைகள் தான் பிள்ளைகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த மரப்பலகையில் நீண்ட நேரம் பிள்ளைகள் இருக்க முடியாது.
ம்
அப்போ இது உண்மையான விடயம் தானே.
இல்லை, இது நகைச்சுவையாக பார்க்கப்பட வேண்டியது.
ம் நகைச்சுவை
மரப்பலகை என்று கன்ற அந்த மொழிநடையை வச்சோன்னே இது நகைச்சுவையாக எடுத்துக்கொள்ளலாமே ஒழிய, ஆனால் இது உண்மையில நகைச்சுவை இல்லை, கஷ்டம்.
நகைச்சுவை. அதில் இன்னொரு விடயம், மரப்பலகை என்று நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதே நேரத்தில் இன்னொரு வகையில் நாங்கள் சிந்திக்க வேண்டும்.
லோட்
இருத்தி வைத்து படிக்கும் முறை தான் இலங்கையில் இருக்கு, ப்ராக்டிக்கல் என்றது இல்லை.
ம் குறைவு குறைவு இருக்கு குறைவு.
அப்போ ஆசிரியர் அங்கேருந்து சொல்லுவா, இங்கேருந்து பிள்ளைகள் எழுதும், அவ்வளோ தான் படை படிமுறை.
ம்
அதுவும் பல பாடசாலைகளில் அது அந்த நடைமுறை கூட இருக்குதா, சரியான முறையில் பின்பற்றப்படுகிறதா என்றது கூட இல்லாமல்.
சில பாடசாலைகளில் லேப் இருக்குது, செயன்முறை ஆய்வுக்கூடம் இருக்குது, ஆனால் பொருட்கள் இல்லை,
அது பூ பொருட்கள் இருந்தாலும் அது பூட்டப்பட்டிருக்கு, பயன்படுத்தினா பழுதாகிவிடும்.
பூட்டப்பட்டிருக்கு. அப்படி நிறைய விஷயங்கள்
நான் படித்த பள்ளிக்கூடத்தில் என்ன கம்ப்யூட்டர் யூஸ் பண்ண விட மாட்டேன், என்ன பழுதாயிருமோ.
இல்லை.
அது கடைசியாக பழுதாகிட்டு எப்படி பயன்படுத்தாமல் இருந்தே பழுதானது. அப்படியே ஒரு ச இதெல்லாம் இருக்கு கதை.
பழுதான. அடுத்து வந்து இன்னொரு விஷயம் இருக்கிற, இப்போ சில பொருட்களை வந்து ஆசிரியர்ன்ற ஆலோசனையின் பேரில் தான் கையாளணும். அது சில கெமிக்கல்ஸ் ஏதாவது உண்டு இல்லை,
அது கையாளணும் சரி, கையை ஆண்டாலே பழுதா போக மாட்டேன். நாங்கள் என்ன பண்ண?
அது இல்லை, அதை சொல்ல நான் சொல்ல சில பொருட்களை வந்து அட்டு கை வைக்கா கை வைக்கா நான் பாரு நான் பாரு இந்த இதை போட்டால் இப்படி வரும் சொல்கிறது.
ம் சில ஸ்கூலில் வந்து இந்த ஸ்போர்ட்ஸ், ஆமாம் சின்ன சின்ன ஸ்கூலில் இருக்கும் ஸ்போர்ட்ஸும், அதை எடுத்து நம்ம விளையாட கொடுக்க மாட்டோம்.
ம் ம்
அது கரையம் கட்டி எல்லாம் நாசாமல் போகிற வரைக்கும் அது பழுதா போயிடும்.
ம் வச்சிருந்தது பிடி பாடம்
அப்போ இப்படியான நடைமுறையில் நீங்கள் முதல் மாற்றுங்கள். அதுக்கப்புறம் பிள்ளைகளுடைய பாட நேரத்தை கூட்டுங்கள்,
பி அதான் பிடி பாடத்துக்கு கணித பாடமும் ச விஞ்ஞான பாடமும் நடந்தால் என்ன கிரவுண்ட்ஸுக்கு போகிறது.
கிரவுண்ட்ஸுக்கு போகிறது. அப்போ இந்த நடைமுறையில தான் நீங்கள் முதல் மாற்றணும், கண்காணிக்க வேண்டும்.
இதை பெரும்பாலான பெரும்பாலான விடயங்கள் மாற்றணும்.
அப்போ ம்
ஒன்று வந்து இந்த வரலாறு பாடத்தில் இருக்கிற பொய்யை நீக்கணும், இல்லை வரலாறு பாடத்தையே நீக்கணும்.
படத்தை தூக்கி அதை செய்யுங்க. அது ஒருவேளை நீங்கள் அந்த வரலாற்று படத்தை தூக்கி போட்டு அதில் வர டைம்கள் இருக்குதாடே, அதை தூக்கி போடுங்கப்பா.
டைமை கவர் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பிடி பாடம் என்ற ஒரு பாடத்தை வச்சு அதை ஃப்ரீ பீரியட் மாணவர்களை அழைக்க வச்சு அந்த அந்த நடைமுறை மாற்று.
ம் நடைமுறையை நிப்பாட்டுங்க.
Library library period free period, P T period free period, library என்ன லைப்ரரி கொடுங்க பிள்ளை ஃப்ரீ ஃபன்.
லேப் லேப்புக்கு போகிறேன்னா பண் ஏன்னா லேப்புக்கு போகிறது இல்லை, லேப்பை சுற்றி தான் வெளியே அனுப்பும்.
அப்போ ம் அப்போ இப்படி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு.
அப்போ இவ்வாறான விடயங்களில் நீங்கள் முதல் கருத்தில் கொள்ளுங்கள். அதுக்கு பிறகு மக் மாணவர்களுடைய லோட்டை கூட்டுங்க.
ம் கூட்டுங்க. ம்
ஏன்டா தனியார் தனியார் நிறுவனங்களை உருவாக்கி விடியலையிலேருந்து பின்னேரம் வரைக்கும் டியூஷன்.
ம் ஆ
அப்படியான நேரத்தில் வந்து நீங்களும் பாட வேலையிலேயே கூட்ட போகிறீர்கள். கூட்டுறது சரியோ பிள்ளையோன்றதை தாண்டி பிள்ளைகளுக்கு கொடுக்கப்படுகின்ற அந்த பாடங்கள் சரியான முறையில் மாணவர்களை சென்று அடைகிறதா?
ம் போய் சேருதான் சென்றடையுதான். என்ன பிரச்சனைன்னா இந்த ஆசிரியர் நியமனங்கள்ன்ற போது அந்த ஆசிரியர்களோட தகுதி நிலையும் கொஞ்சம் செக் பண்ணணும்.
ம்
என்ன சொல்கிறேன், அந்த பாடத்துக்குரிய ஆசிரியர் சரியான நடைமுறையில் இருக்கான்ற விடயமும் செக் பண்ணணும்.
ம் ஆசிரியர்கள் நடைமுறை இப்போ ப அவர்களுக்கான சரியான வழிகாட்டல் கொடுக்கப்படுகிறது.
பாடத்திட்டம் ம் வழிகாட்டு.
அந்த வழிகாட்டல் வந்து புத்தக வழி வழிகாட்டலா அல்லது ப்ராக்டிக்கல் ரீதியான வழிகாட்டலான்றது முக்கியம்.
ம் ம் அடுத்த இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ஆசிரியர் வந்து நியமனங்கள், ஆசிரியர் நியமனங்கள் தேவைப்படுற பாடசாலைகள் நிறைய இருக்குது.
அப்டேட் அப்டேட்
கிட்டத்தட்ட இந்த முல்லைத்தீவுன்ற சில தொங்கல் ஏரியாக்களோ அல்லது வவுனியாவுன்ற சில காட்டுப்பகுதிகளில் இருக்கிற சில பாடசாலைகளோ, தலைமன்னா தலைமன்னாரில் இருக்கிற சில பாடசாலைகள் இந்த வடக்கு பகுதிகளிலேயே நிறைய பாடசாலைகளுக்கு கணித ஆசிரியர், விஞ்ஞான ஆசிரியர் பெற்றா கூட இற்றை வரைக்குமே இருக்கு.
ம்
தமிழ் ஆசிரியர் பெற்றா கூட இருக்கு
அப்படி போகிற நீங்களும் படிப்பிக்கிறீங்களா?
என்ற கேள்வியும் இருக்கு.
ஒரு சும்மா சொல்லிவிடுவோம், ஒரு சிலராக்களா?
ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் அப்போ என்ன பிரச்சனைன்னா இங்கே அவ்வளவு தூரம் போகிறதுன்ற ஒரு இதொன்று இருக்குது.
ஒரு சிலர்.
அந்த முன்னைய முன்னைய காலகட்டத்தில் ஒரு கட்டு கட்டுப்பாட்டுக்கு ஒரு கட்சியின் கட்டுப்பாட்டுக்குள்ள யாழ்ப்பாணம் இருந்தன்ற அடிப்படையில் சில நியமனங்கள் டிரான்ஸ்ஃபரே போடப்பட இல்லை.
ம்
அப்படி இங்கேயே திருப்பி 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 சுரண்டோண்டு வாரது.
அது தனி கட்சி ஆட்சி முறை அதான் வந்து
என்ற என்ற விமர்சனம் இன்று வரைக்குமே இருக்கு. அது
ஆனால் அந்த கட்டுப்பாட்டில் இருக்கக்கூட வடமாகாண முன்னுக்கு தான் இருந்தது.
ம் ஆ அப்போ அப்படி அப்போ அந்த இந்த அது என்ன பிரச்சனை என்ற அம்மாவின் இந்த ஆசிரியர் நியமனங்கள் ஆசிரியர் மாற்றலாகி போகாது வந்து ஆசிரியர்களுக்கு நல்லதோ கெட்டதோ மாணவர்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுத்துது.
அதை அதை பார்க்கணும் முதலாவது. பெரிய இது இந்த கதிரையை விட்டு எழும்ப மாட்டோம்டா ஒன்றும் செய்யல அதானே.
ஒன்றும் செய்யலை. அப்போ அதுகள் வந்து ஆசிரியர் மா
அப்போ புது புது இடமாற்றங்கள் வந்து புது அறிவுகளை கொண்டு வரும், புது புதிய அனுபவங்களை கொண்டு வரும்.
இன்னுமே இன்னுமே சில ஒரு சில ஆசிரியர்கள் பத்து இருபது வருஷமாக அந்த பாடசாலைகளில் வேலை செய்கிற ஆசிரியர்களும் இருக்கின்றார்கள்.
தன்னாதிக்கமான அந்த சில படங்களை காட்டுவாங்க தெரியுமா, வாடகைக்கு விட்டு உழைப்பார்கள்.
ம் அப்படி இல்லை.
அந்த அப்படி இல்லாடிக்கும் அப்படி ஒரு நிலைமை இருக்கு.
அதே மாதிரி சில பிற்படுத்தப்பட்ட ஏரியாக்கள் பிற்படுத்தப்பட்ட ஏரியாக்கள் நான் சொல்கிறது வந்து இந்த காட்டு பகுதிகளுக்கு போக கஷ்டமான ஏரியாக்களில் ம் ம் யாழ்ப்பாணத்தில் சில
யானையால் யா வன்னியை பற்றி கேட்க தேவையில்லை, முதலாவது யாழ்ப்பாணத்தை பற்றி காய்ச்சி பாருங்க. யாழ்ப்பாணத்தில் எத்தனை பாடசாலையில் சரியான முறையில் இந்த மேக்ஸ் சயின்ஸ் பாடங்கள் இயங்குதுன்னு பாருங்க, அது எதுவுமே இல்லை.
ம் ம் அப்போ
அப்போ இது சைத் பிரேமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்கிறார். முக்கியமான இன்னொரு விடயம் என்ன சொல்லுங்க பார்ப்போம்.
இந்த ஆங்கில புலமையா
அந்த எங்களுடைய அமைச்சர்கார் வந்து வெளிநாடுகளில் போய் தடுமாறுகிறார்கள், அவமானத்தை ஏற்படுத்தி தருகிற ஆங்கிலமை ஆங்கில புலமையை வந்து சரியான முறையில் வெளிக்காட்டாமல் சொல்லியிருக்கிறார்.
ஆங்கில ஆங்கில புலமை இல்லை. அது அது அதை நாங்கள் ஒரு இடத்தை ஏற்றுக்கொள்றத விட்டுட்டு அது சில விஷயங்கள் இருக்கு.
என்ன சொல்ல வரேன்டா, அது எனக்கு என்னன்னு சொல்லியிருக்கிறார். அப்போ எங்க இனி வரும் ப பள்ளிக்கூட மாணவர்கள் வந்து குழந்தைகள் வந்து இதை சரியான முறையில் கற்றுக்கொள்ளணும், ஆங்கிலத்தை வடிவ கற்றுக்கொள்ளணும் மட்டும் பார்த்துக்க.
ம் ரெண்டாவது ஆங்கிலம் வந்து புலமை இல்லை, அது ஒரு மொழி சம்மந்தப்பட்ட விடயம் மொழி சம்மந்தப்பட்ட விடயம்.
அது அரை மொழி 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 மொழி
அது தெரியாமல் இருக்கிறதால அவமானப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை என்ற ம் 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 பிழை இருக்கு.
இப்போ நான் அதுக்காக அதுக்காக சொல்ல வரையில்லை, அது அவர்களுடைய கருத்தில் வந்து பிழை பாரிய பிழை இருக்குது.
ம்
ஏன்னா தாய்மொழியிலான உரையாடல் தான் நாங்கள் முன் வைக்கணும், ஆங்கிலம் என்றது அடுத்த கட்டம் தான், அதை விடுங்கோ.
ம் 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 அடுத்து இப்போ நிறைய டூல்ஸ் வந்துட்டு தானே மோவின், ஏதோ ஒன்றை ஹெட்செட்.
ம் இப்போ இதில் நான் என்ன சொல்ல வரேன்டா, ஆங்கில கல்வி அவர் சொல்கிறார், அந்த அந்த விஷயத்தை நான் உதாரணமாக சொல்கிறேன்.
ம் ம் இல்லை, அது ஆங்கிலத்தை எடுத்து விட்டு பார்க்க கொஞ்சம் கல்வி முன்னேறணும்.
ம் கல்வி முன்னேறணும், சிறுவர்கள் மத்தியில் இருக்கிற கல்வியை முன்னேற்றுங்கள், அதுக்கு பிறகு சிறுவர்களுக்கு நீங்கள் லோட்டை கூட்டுங்கோ.
ம் அப்போ
இதைத்தான் இந்த இடத்துல நாங்கள் இன்னொரு முக்கியமான விடயத்தையும் பார்க்கணும். அண்மையில் கூட பாராளுமன்றத்தில் அனுரகுமார திசாநாயக்க, அதாவது எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள், எங்களுடைய எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் உரையாற்றும் போது கூட சிறுவர்களுடைய அந்த விடிய காலம் நாலு மணியிலிருந்து பின்னேரம் வரைக்கும் வந்து பிள்ளைகளை படிக்க வைக்கிறோம்.
ம் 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 உங்கள்
அப்போ பிள்ளைகள் என்னென்ன ஒரு திறனான ஒரு அபிவிருத்தியான படிப்பினை மேற்கொள்ளும் என்று அவர் கதைத்திருந்தார்.
உண்மையிலேயே அது ஒரு பெரிய பிரச்சனையாக தான் இருக்கிறது.
ஆனால் என்ன சொல்ல வர மாட்டா, இப்படி ஒரு ஆக்கப்பூர்வமான பேச்சுக்களை anura அரசாங்கம் மேற்கொள்கிறது.
என்றால்
ஆனால் நடைமுறையில் வந்து மாணவர்களுக்கு தான் மீண்டும் மீண்டும் லோட் திணிக்கிற மாதிரி செயற்பாடுகளை செய்வது போல் இருக்கிறது.
ம் திணிப்பு
குறிப்பாக ஹரின் அமரசூரிய அந்த கருத்தை நாங்கள் பார்க்கணும்.
இந்த விமர்சன ரீதியாக பார்க்கணும். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த archcuna ராமநாதன் அவர்கள் மேலே ஒரு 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 விஷயம் ஒன்று அவரே ஒரு காணொலியாக போட்டிருந்தார். தனக்கு கொஞ்சம் சிங்கள ஃபேன் பேஸ் கூடிக்கொண்டிருக்காங்க.
உண்மையிலே அவர் காணொலியில் சொல்லியிருக்கிறார், தனக்கு அந்த சிங்கள மக்களுடைய ஆதரவு பெருகி பல்கி பெருகி காணப்படுகிறது என்று இதில் சொல்லியிருக்கிறார்.
இப்படியான ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தொடர்ந்து வரணும், தமிழ் மக்கள் உட்பட சிங்கள முஸ்லீம் மக்களும் உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம்.
ஏனென்றால் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை அடிப்படை பிரச்சனைகளை அதிகமாக கதைப்பவர் யாருன்னு பார்த்தால் தற்காலத்தில் archcuna ராமநாதன் அவர்கள்.
இல்லை, சில டேட்டா பேஸோட போகிறாருன்னு சொல்லலாம்.
தமிழ் மக்கள் டேட்டா அப்போ சில விடயங்கள் கதைக்க கூட எழுமாறாக கதைக்கிற இல்லை, அந்த பழைய பஞ்சாயத்தில் கதைக்கிற மாதிரி டேட்டா ஒழுங்குமுறை இதுக்கு பிறகு இது மற்றது என்ன நடக்கணும் என்ன இப்படி நான் செய்யலாம் என்ற ரீதியில கூட அவர் கதைக்கிறார்.
ம் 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 அதில் போகிற ஆ அவர் கதைக்கிற விஷயம் முழுமையாக சரியாண்டா அது ஒரு சிக்கல் இருக்கு.
ஆனால் சில இட சில இடங்களில் வந்து அவர் கதைக்கும் போது தனிநபர் தாக்குதலை மேற்கொள்ளுகிறார். அப்போ அந்த தாக்குதலால் வந்து அவருக்கு ஒரு சின்ன ஒரு கெட்ட பேர் வருகிறது.
மேற்கொள்கின்றார். இல்லை, அது என்ன பிரச்சனைண்டா, இவர் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் நக்கலடிக்கிறன்ற பேரில் அண்மையில் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார், நாமல் ராஜபக்ச தமிழர்களுக்கு தீர்வு தருவார் என்றார்.
அதே நேரத்தில் இன்னொன்று முக்கியமாக எங்களுடைய செம்மணி சார்ந்த பிரச்சனையில் கூட ஆரம்ப காலத்தில் கயேந்திரகுமார் அவர்களை விமர்சிப்பதற்காக செம்மணியை விமர்சித்திருந்தார் என்ற ஒரு குற்றச்சாட்டும் தையிட்டி போன்ற விடயங்களும் காணப்படுகிறது.
ம் ம் தையிட்டி
ஆனால் அதையும் அவர் தவிர்த்து கொள்ள வேண்டும். அவரை தவிர்த்து கொள்ளும் பொழுது அவருக்கு ஒரு நல்ல ஆதரவு வருங்காலத்தில் எங்களுடைய முதலமைச்சராக கூட ஆகலாம். இல்லை, உண்மையாக தான் சொல்றேன்.
அடுத்து வந்து என்ன, கட்சி ரீதியாக பேசுகின்ற போது நேரடியாக கயேந்திரகுமார் என்ற கட்சியை விமர்சிக்கலாம், அவர்களுடைய கொள்கையை விமர்சிக்கலாம்.
ம் சில இடங்களில் வந்து கயேந்திரகுமார் அவருடைய போராட்டங்கள் தேவைப்படுகிறது.
ஆனால் ம்
தேவைப்பாடு இல்லை, தேவைப்பான போராட்டமாக தான் இருக்கிறது. உதாரணத்துக்கு தையிட்டி மற்றும் அந்த செம்மணி சார்ந்த போராட்டங்களை முன் முதல் முதலில் முன்னெடுத்தவர்கள் யார்? கயேந்திரகுமார்.
கயேந்திரகுமார் பொன்னம்பலம்
அப்போ சில இடங்களில் வந்து கயேந்திரகுமாரை நீங்கள் விமர்சியுங்கள், அவருடைய கட்சி கொள்கை கட்சியை பற்றி விமர்சியுங்கள்.
ம்
ஆனால் அவருடைய கொள்கை என்று விமர்சிக்க போனால் தமிழ் மக்களுடைய அபிலாசைகளான தேசியம் சார்ந்த விடயங்களை விமர்சிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம்.
இல்லை, கொள்கையில விமர்சி அதான் கொள்கையில விமர்சிக்கலாம், அதில் எதை விமர்சிக்க போறோம்ன்றதான் ஒரு முக்கியமான விஷயம்.
முக்கியமாக தமிழ் மக்களுடைய தேசியம் சார்ந்த அபிலாசைகளை கூட விமர்சிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம்.
ம் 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 இப்போ உண்மையிலேயே கயேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் இந்த மாகாண சபைகளை ஏற்றுக்கொள்ள இல்லை.
இதே அவர்கள் அவர் தவிர்த்து கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொள்ளல.
அப்போ அது அதை விமர்சிக்கலாம், அதில் விமர்சிக்கலாம். ஆனால் சில விஷயங்களை விமர்சிக்க தேசிய பிரச்சனையாக மாறும்.
அதுக்கு கூட அவர் சொல்ற காரணம் வந்து மாகாண சபை தேர்தலில் எந்த ஒரு இதுவும் இல்லை, எங்களுக்கு தேவை சமஷ்டி.
ம் அட இதை வச்சுக்கொண்டு அங்கால போகலாம் தானே என்ற கேள்வியும் இருக்கும்.
அது ஒரு தரப்பு சொல்லுது, இன்னொரு தரப்பு.
ம்
இப்போ நாங்களும் கூட மாகாண சபை தேர்தலை ஏற்றுக்கொள்ளல, அதை வைத்துக்கொண்டு மற்ற அதிகாரத்தை பெறுவதற்கான ஒரு வழி, ஒரு முன்னாயத்தமான செயற்பாடாகத்தான் நாங்களும் கூட ஏற்றுக்கொள்கிறோம்.
ம் ம் சரி, இது இவ்வாறு இருக்க இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த நல்லூருடைய மணல் பிரச்சனை. பருத்துறை பிரதேச சபை தவிசாளர் தன்னிச்சையாக செயற்பட்டார், ஏதோ ஒரு விடயம் வந்து அங்கே பேசப்பட்டு உடனடியாக ஒரு முடிவெடுக்கப்பட்டிருந்தது, நல்லூருக்கு நீ மணல் கொடுக்க மாட்டோம்.
பேசப்பட்டதால் அது இப்போ வந்து அவருடைய பருத்தித்துறை பிரதேச சபையில் வந்து ஒரு தீர்மானமாகவே எடுக்கப்பட்டுள்ளது. எதிர் எதிர்வருங்காலத்தில் நல்லூருக்கு மண் கொடுக்க மாட்டோம் என்ற ரீதியில் இருக்கிற மண்ணை அவர்கள் சேமித்து வைத்து பயன்படுத்தட்டும்.
ம் இந்த மண் சம்பந்தமாக பார்க்கிற பொழுது இன்னொரு முக்கியமான விஷயத்தில் இந்த மண் வந்து என்னத்துக்கு கேட்டெடுத்து archcuna கூட அண்மையில பேசியிருந்தார், என்னத்துக்கு இந்த மண் பயன்படுத்திக்கிட்டு கேட்க கோயில் கட்டுமானங்களுக்கு, கோயில் தேவைகளுக்கு.
கோயில் கட்டுமானத்துக்கு. ம்
அப்போ இந்த மண் வந்து மக்களுக்கு சொந்தமானது, ஒரு கனிய வளங்கள் இன்றைக்கு அது மக்களுக்கு சொந்தமானதானே.
அப்போ நல்லூர் கந்தன் வந்து வசதி கந்தன், கோடிக்கணக்கில் புரள்ற ஒரு இடம் தான் நல்லூர் கந்தன்.
ம் வசதி கந்தன்,
இந்த மக்களோட மக்கள்கிட்ட நீங்கள் கட்டுமானத்துக்கு மண் தேவைன்னு சொல்றதால் எல்லா மக்களும் ஒரு படி மண்ணை கொடுத்தா கூட மண் ஒரு கோபுரமே கட்டிடலாம், மண் கோபுரமே கட்டலாம்.
அலங்கார கந்தன், ம் கோபுரமாக கட்டு
அவ்வளோ பெரிய பக்தர்கள் கொண்ட ஒரு கந்தன் தான் எங்களுடைய நல்லூர் கந்தன்.
நல்லூர் கந்தன். ஆகவே இதை நீங்கள் மா என்ன செய்யணும்னா இந்த மணல் மக்களுக்கு சொந்தமானது என்றால் அரசாங்கத்திட்ட போய் அதை உரிய முறையில் மக்கள்கிட்ட திருப்பி வரணும்
இல்லை, அரசு அதிகாரிகளும் சரி நிர்வாகத்தினரும் சரி சரியான முறையில் நீங்கள் இந்த விடயத்தை கையாளவில்லை.
என்ற இதை.
சரியான முறையில் மக்களுக்கு தெளிவூட்டாத காரணத்தால் தான் நல்லூர் கந்தன் மீது இவ்வாறான ஒரு இது வந்து கொண்டிருக்கிறது.
ம்
அப்போ தவிர்க்கப்பட வேண்டும்.
அது மட்டும் இல்லாமல் இந்த மண் மீள் சுழற்சி என்றது ஒரு நல்ல விடயம் தான். ஆனால் சிலர் இதை கூட விமர்சிக்கின்றார்கள், ஏன் மண்ணை ஃப்ரீயாக கொடுக்கணும் என்ற விடயம்.
ஓ அது வந்து இதுக்கு இல்லை, இதில் வைத்து ஒரு அரசியல் காய் நகர்த்தலை ஏன் ஆரம்ப காலத்தில் வந்து இது ஒரு மத பிரச்சனையாக கூட மாற்றுவதற்கு முயற்சித்தார்கள்.
ம் மாற்றுவதற்கு செஞ்சாங்களா?
இது கத்தோலிக்கர்கள் கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்கள் செய்த வேலை என்று ஆரம்பத்தில் பேருந்து விசாரணையில் பார்த்தா
கிறிஸ்தவர்கள் செய்த வேலை. அம்பன் இடம் வந்து சைபர்களுடைய இடம்.
சைவர்களுடைய இடம், முழுமையாக சைவர்களுடைய இடம். அப்ப ஏன் இந்த அரசு இதுல வைத்து கந்தனை வைத்து ஏன் அரசியல் செய்கிறீர்கள்?
உண்மையிலே இந்த சில கோயில்கள் இந்த ஆகம முறை சார்ந்த கோயில்கள் வந்தா பிறகு எங்களுடைய நாட்டார் தெய்வ வழிபாடு கொஞ்சம் அடி வாங்குதோ என்ற பிரச்சனை இருக்கு. என்ன சொல்ற?
பிரச்சனை ஒன்று இருக்குது. அண்மையில் இப்போ உதாரணத்துக்கு பார்த்தால் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் கிளிநொச்சி மற்றும் வன்னி வன்னியில் வந்து நாட்டார் தெய்வ முறைகள் ப பாரி பெருகி இருந்தது. ஆனால் இப்போ வந்து அது குறை, எங்களுடைய வன்னி பிரதேசத்தில் கூட குறைந்து வருகிறது.
ஆதிசி ம் உதாரணமாக இப்போ பிரச்சனையில் இருக்கிற வெடுக்குநாரிமலை ஆதிசிவன் ஐயனார் கோயிலில் கூட மக்கள் சென்று வழிபடுகின்ற அந்த ஒரு அந்த ஒரு நெருங்கிய ஒரு உறவு காணப்பட்டது கடவுளுக்கு மக்களுக்கு.
ம் நான் சொல்கிறேன்னா யாழ்ப்பாணத்தில் வந்து எப்போவே இது வரப்பட்ட நாட்டார் தெய்வ முறை வந்து கொஞ்சம் பின்னுக்கு போயிடுச்சு.
ம் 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 பின்ன போயிட்டு
ஆனால் விடுதலை புலிகளுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும் பொழுது வன்னி பிரதேசங்களை வந்து காணப்பட்டது, பாரிய அளவில் காணப்பட்டது.
ம் காணப்பட்டது. இன்னும் இன்னும் அது அந்த பிடிமானத்தை வச்சிருந்தது
ஆனால் இப்போ வந்து அங்கேயும் குறைந்து வருகிறது என்ற ஒரு குற்றச்சாட்டு முதலும் இருக்கிறது.
என்ற என்னென்ன உண்மையிலே இது எங்கள் மக்களோட மக்களாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆகமம் சார்ந்த வழிபாடுகள் உள்ளே வந்தோன்னே இந்த மொழி இல்லாமல் போகுது, சமஸ்கிருதம் உள்ள வரைக்கும் தமிழ் மொழி இல்லாமல் போகுது.
ம் ம்
முந்த முன்னைய காலங்களில் வந்து இந்த நாங்கள் தேவாரம் திருவாசகம் திருவிசைப்பாண்டு இந்த தொடர்ந்துமே இந்த தமிழர்கள் சார்ந்த இந்த நிலைப்பாடில் தான் இருந்து நாங்கள் உண்மையிலேயே எங்களுடைய முழுமையான விடயங்கள் திருப்புகழாக இருக்கட்டும் இப்படி தமிழர்கள் சார்ந்த ஒரு இசைப்பாக தான் இருந்தது.
இருந்தது
அப்போ இறைவன் கூட தமிழிலே என்னை பாடுங்கள் என்ற விடயங்களை தான் முன்னிற்கிறார் என்ற புராணங்கள் கூட சொல்லுது. அது வேறு விடயம். இருந்தாலும் கூட முதல் தமிழர்கள் இருந்தால் பிறகு கலாசாரமும் கொஞ்சம் இந்த ஆகமம் சார்ந்த வழிபாடுகள் நடந்து போதோ, இந்த ஆகமம் சார்ந்த வழிபாடுகள் இப்போ வியாபாரங்களாக மாறுதோ, இப்போ கூட பல கோயில்களுக்கு இன்னும் வழக்கு இருக்குது.
இருக்கு.
அப்போ அந்த வழக்கு சார்ந்து வருகின்ற பொழுது ஒரு வியாபார பின்னணியில் இது போகுதோன்ற கேள்வியும் இப்போ எழுகின்றது. கொஞ்சம் இதை குறைச்சு கொண்டால் சைவர்கள் தங்களுடைய உரிமைகளை மீண்டும் பெறலாம், மதம் சார்ந்த உரிமைகளை மீண்டும் பெறலாம் என்கிற பிரச்சனையும் இருக்கு.
ம் பெறலாம். ஈழம் ஈழத்தில் பார்க்க போனால் ஈழம் இல்லை, இலங்கையை வந்து சைவருக்குரிய ஒரு நாடாகத்தான் இருந்தது.
சைவருக்குரிய நாடு. ம் ம்
பிற பிற்பட்ட காலங்களில் தான் அனைத்து கிறிஸ்தவம், முஸ்லீம் மற்றும் பௌத்தம் கூட சைவத்திலேருந்து பிரிந்த ஒன்று தான்.
ம் பிரிந்தாண்டம். ம்
அவ்வாறு பரவி பல்கி பெருகின ஒன்று. இப்போ ஆனால் சைவத்தில் இருப்புக்கு தடையாக இருப்பதுக்கு என்னென்னு பார்த்தா இந்த பிளவுகள்.
ம் பிளவுகள்.
இந்த பிளவுகளை தவிர்க்கும் பட்சத்தில் வந்து சைவம் மேலோங்கி வளரும்.
ம் ம் உண்மையிலே எல்லாமே ஒரு பெரிய விடயமாகத்தான் இருக்கிறது.
இந்த பிளவுகள் அந்திய காலத்திலிருந்து இன்றைய காலம் வரை இருக்குது.
ம்
சைவத்திலிருந்து பல பேர் பிரிந்து செல்வதற்கான காரணமாக கூட இந்த பிளவுகளை நாங்கள் குறிப்பிடலாம்.
இல்லை பிளவுகள் இருக்கு. தமிழர்கள்ட்ட இருந்து ஏற்கனவே இருந்த சில பிளவுகள்,
என்ன சொல்ல வரோம்னா, தமிழர்களுக்கு இன்று வரை தீர்வு கிடைக்காததுக்கு காரணம் இந்த சாதிய பிற பிற பிரிவினைவாதம்.
பிரி பிரிவினை. ம் அப்போ இந்த சாதிய பிரிவினைவாதங்கள்ல ஆங்கிலேயர் அப்படியே வச்சுருந்தாங்க.
ம் ம்
அதை நான் சொன்னோன்னு தெரியும், முன்னே காணொலியில் சொல்லியிருக்கேன் போல. ஆங்கிலேயர் அப்படியே வச்சிருந்தாங்க. அது காரணம் என்ன, அவர்களுடைய அரசாங்க ஆட்சிக்கு.
ம் அந்த உள்நா இப்போ போராளிகளுக்கு அந்த பெரிய சவாலாக இருந்தது என்ன, இந்த பிரிவினைவாதம் தான்.
ம் ம் பிரிவினைவாதம் தான். அப்போ இப்படியாக நிறைய பிரச்சனைகள் தொடர்ந்து எங்களுடைய அரசியல் பரப்பில் இடம்பெற்ற வண்ணமே இருக்கின்றதை தெரிஞ்சு கொள்ள என்ன செய்யணும்?
Muspaththi சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.